Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாகி மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த வகையான கேஸ் சிலிண்டரோட விலையை வந்து இப்போ மத்திய அரசு தரப்புலேருந்து குறைச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 1ஆம் தேதியான இன்று முதல் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலையை அப்பப்போ வந்து மாற்றி அமைப்பாங்க. மாதத்தில் முதல் நாளான ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட விலையை வந்து எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயித்து வருவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா வணிக பயன்பாட்டிற்கான சமையல் சிலிண்டர் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா 1840 ரூபா 50 பைசாவுக்கு வந்து விற்கப்பட்ட நிலையில் தற்போது வந்து அதை குறைச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் வர்த்தக பயன்பாட்டுக்கான 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 31 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா 1809 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்கப்படும் என பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 1840 ரூபா 50 பைசா இருந்தது நேற்று வரைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதோட சிலிண்டர் விலையை 31 ரூபா வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது 1809 ரூபா 50 பைசாவுக்கு வந்து இப்போ குறைச்சிருக்காங்க எண்ணெய் நிறுவனங்கள். ஸோ கடந்த 4 மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை மொத்தமாக ஒரு 151 ரூபா வந்து குறைச்சிருக்காங்க. இப்போ தொடர்ந்து 4வது மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்பட்ட நிலையில் ஓட்டல் உரிமையாளர்கள், வணிகர்கள்லாம் மகிழ்ச்சி அடைந்துள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நேரம் வீட்டு பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இந்த மாதம் செய்யப்படவில்லை. அதனால் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை 818 ரூபா 50 பைசா என்ற அளவிலேயே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு எடுக்கக்கூடிய சிலிண்டரில் எந்த ஒரு விலை மாற்றமும் இல்லை, விலை ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போன்று பார்த்தீங்கன்னா மற்ற மெட்ரோ நகரங்களிலும் வணிக பயன்பாட்டிற்கான எரிவாயு சிலிண்டர் விலை குறைச்சிருக்கா சொல்லியிருக்காங்க. டெல்லியில் பார்த்தீங்கன்னா 1646 ரூபா, கொல்கத்தாவில் 1756 ரூபா, மும்பையில் பார்த்தீங்கன்னா 1598 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வணிக சிலிண்டருக்கான விலையை வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஸோ ஏகபோகமாக பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சென்னையில் தான் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே இந்த வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரோட விலை இருந்துட்டு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற டெல்லி, கொல்கத்தா இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 1600, 1500 இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா 1809 ரூபா 50 பைசாவுக்கு வந்து இன்றைக்கி வித்துட்ருக்காங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.